AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சிறிய படத்தின் விமர்சனம் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். படத்துடைய பெயர் வந்து தாவூத்.
இது உனக்கு தாவூத்து கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிற முதல் வேலை. எதுக்கும் யாராவது புது ஆளை வச்சு இந்த வேலையை செய்ய.
3 மாசமா டியூ கட்டலடா.
நம்ம வழக்கமாக சொல்லிக்கிட்டு வரதான், சிறிய படங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறதை நம்ம முதன்மை நோக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்றதை சொல்லிக்கொண்டு இந்த படத்தோட விமர்சனத்துக்கு போகலாம். தாவூத் ஆல்ரெடி படம் ஒரு வாட்டி ரிலீஸ்ன்னு சொல்லி செப்டம்பரில் ரிலீஸ்ன்னு சொல்லி ஃப்ரெஷ் ஷோ வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் பேக் அடித்த படம் இது. காரணம் தேட்டர் கிடைக்கல, அந்த மாதிரி கண்டென்ட் இஷ்யூ அந்த மாதிரி சொல்லி பின்னாடி போனாங்க. நம்ம கவலையாக இருந்துச்சு, நிறைய செலவு பண்ணியிருப்பாங்களே, 2 நாளில் ரிலீஸ் ஆகிற படம் தள்ளி போச்சுன்னா அதுக்கு முன்னே ப்ரொமோஷன்ஸ்க்கு நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க, இந்த செலவுலாம் என்ன ஆகுதுன்னு சொல்லி ஒரு வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் மனசுக்குள்ள நம்மளோட விமர்சனம் மூலம் ஒன்று தப்பாக யோசிச்சுது. என்ன யோசிச்சுதுன்னா, படம் ரொம்ப சுமாராக இருக்கும், அதனால தான் தேட்டருக்காரங்கெல்லாம் பேக் அடிச்சிட்டாங்க, அதனால தான் படம் ரிலீஸ் ஆகலை, ஒரு படம் ரிலீஸுக்கு வந்துட்டு தள்ளி போனால் அந்த படம் நல்லா இருக்காது அப்படின்ற ஒரு பொது புத்தி மைண்டுக்குள்ளே உட்காந்ததுனால அந்த புத்தியோடு தான் படம் பார்க்க போய் உட்காந்தோம். ஆனால் உண்மையிலே படம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சர்ப்ரைசிங் பண்ணிச்சுது. கதை என்னங்கிறது ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன், ஏன்னா சிம்பிளாக சொல்லக்கூடிய கதை தான். தாவூத் அப்படின்ட்டு மும்பையில் இருக்க ஒரு உருவம் தெரியாத ஆளை காட்டாத ஒரு தாதா. அவருக்கு அடிபணிகிற ஒரு 2 பேர் சென்னையில் பெரிய ஸ்மக்லிங் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து சாய்தீனா, ஒருத்தர் வந்து அபிஷேக். இவங்க 2 பேருக்குள்ளேயே ஒரு சின்ன பஞ்சாயத்து இருக்கு. இவங்க 2 பேர் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ தாவூத்துக்கு வந்து பொருளை அனுப்புறதுல யார் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்கு. அந்த போட்டிக்கு இடையில ரொம்ப சாதாரண ஒரு கேப் டிரைவராக வராரு ஹீரோ லிங்கா. அவர் ரொம்ப ஒரு அப்பாவியாக இருந்துக்கிட்டே இருக்கார். இவங்க 2 கேங் வாருக்குள்ள அவர் எப்படி லிங்கா ஆகிறாரு இந்த லிங்கா அப்படிங்கிறது அந்த படத்துடைய ஒரு திரைக்கதையாக விரிது. அவர் எப்படி உள்ளே போனார், அவர் எதுக்காக உள்ளே போனார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பேக் ஸ்டோரியும் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது. அதெல்லாம் படத்தில் அட்டகாசமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் கடைசியில் என்னாச்சு அப்படிங்கிறதெல்லாம் அந்த படத்துடைய கதை. லிங்காவை பொறுத்த வரைக்கும் அவர் கேப் டிரைவராக வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியுமே ரொம்ப ஆத்மார்த்தமாக நடிச்சிருக்கார். உண்மையிலே ஒரு ரொம்ப எல்லாத்துக்கும் பயந்த ஓலா டிரைவர் மாதிரி படத்தில் வந்து அவருக்கு எப்படி 30 வயசுக்கு மேலே இருக்க மாதிரி தான் காட்டுறாரு. ஆனால் அவருக்கு வந்து ஜெனிசின்ஸ் யாருன்னு அப்படின்னா தெரியல, ஜான்சின்ஸ் யாருன்னா அவருக்கு வந்து தெரியலை, டேனி யார் அப்படின்னா தெரியலை. இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, இருந்தாலும் நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு அப்பாவியாக நல்லா நேர்த்தியாக நடிப்பு கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து Sarah Aachar, அவங்க தான் ஹீரோயின். அவங்கள இன்னும் கூட நல்லா பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. உண்மையில ரொம்ப செட்டில்டான நடிப்பு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அந்த பேருக்கு பின்னாடி ஒரு சுவராசிய குறியீடு இருக்குது, டேனிங்க பேருக்கு பின்னாடி, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து சாய்தீனா அண்ணன் இன்னும் கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். நான் வந்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மிரட்டலாக கொடுத்துருந்தாரு. அவருக்கு நேர் ஆப்போசிட்டாக வரக்கூடிய அபிஷேக், இவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க. திலீபன்லாம் படத்தில் ஒரு 2-3 காட்சி தான் வர்றாரு. வையாபுரி ஒரே சீனில் தான் வர்றாரு. வேறு சின்ன சின்ன கேரக்டர்கள் கொடுத்தவங்க எல்லாருமே ஹீரோ ஃப்ரெண்டாக வரவர் நல்லாவே பண்ணியிருந்தார். சின்ன சின்ன கேரக்டராக வரவங்க எல்லாருமே கொடுத்த வேலையை எந்த இடத்துலையும் குறைவில்லாமல் நல்லபடியாக செஞ்சுட்டாங்க.
உண்மையாவே அந்த கண்டக்டருடைய திட்டம்டா.
சென்னையில் ஏகப்பட்ட இடங்கள்ல ட்ரக்ஸ் சப்ளை பண்றதா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
சரக்கு எடுத்துட்டு போகணும் முடிவு பண்ணிட்டேனா நீ இல்ல.
எவன் நினைச்சாலும் என்னை தாண்டி எடுத்துன்னு போக முடியாது.
அடுத்து வளையாபதி சினிமாட்டோகிராஃபி, அவருடைய சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப கரெக்டாக அமைஞ்சிருந்துச்சு. ட்ரோன் ஷாட்டை வச்சே ஒப்பேத்துறாருன்னு பார்த்தா இல்லை, நிறைய நல்ல நல்ல ஷார்ட்ஸு, சில வித்தியாசமான ஷார்ட்ஸ்லாம் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அடுத்து படத்துடைய முக்கியமான இது எடிட்டர். அதாவது படம் வந்து கரெக்டாக ஒரு இந்த இடத்துக்கு மேலே இந்த படம் தேவைப்படாது அப்படிங்கிற புரிதல் வந்து எடிட்டருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவரோட இதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ராகேஷ் அம்பிகாபதி இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்காரு. ரைட்டிங்கில் அவருக்கு ஒரு தெளிவு இருந்திருக்கு. இந்த படம் நிச்சயமாக ஒரு பெரிய நடிகர்களுக்கான படம் தான், ஆனால் நம்ம சின்ன நடிகர்களை வச்சு தான் பண்ண முடியும். அதுக்காக என்னென்ன மாதிரி நம்ம வந்து கதைகளை மாற்றங்கள் பண்ணணும், எந்தெந்த மாதிரியான திரைக்கதை அமைக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து சிறப்பாக வந்து அவர் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. அந்த ரைட்டிங் வந்து அங்கங்கே பயங்கரமாக ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. மியூசிக் டைரக்டரோட உழைப்பு எந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட வச்சதுன்னா, ஒவ்வொரு கேரக்டருக்கும் தனித்தனியாக ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு. ஒரு அபிஷேக் இறங்கி வர்றாருன்னா அவருக்கு ஒரு பிஜிஎம், தீனாவை காமிக்கிறோம்னா அவருக்கு ஒரு பிஜிஎம், அடுத்து ஹீரோ கேரக்டர் வேறு லெவலில் எலிவேஷன் ஆகி வரும்போது அதுக்கு ஒரு பிஜிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்லாம் ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தார். படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு அழகான நேர்த்தி இருந்துச்சு. நான் முன்னமே சொன்ன மாதிரி இது என்ன படம் சும்மா சுமாராக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட போனதுனால எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நேர்த்தியாகவே இருந்துச்சு. ஆனால் அது வந்து இரண்டாம் பாதியில் அப்படியே கொலாப்ஸ் ஆகி ஒரு மாதிரி கச்சா முச்சா அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுத்துருச்சு. தாவூத்துங்க பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கமர்ஷியல் பிரியாணி கொடுத்துருக்கலாம். அது இல்லாமல் மினிமீல்ஸ் மாதிரி தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்கள்கிட்ட நேரமும் பணமும் இருக்குது, ஓகே பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா அந்த தாவூத்தை நீங்கள் போய் நம்பி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.